விருது பெற்ற கம்பம் கிளை நூலக கட்டிடம் சேதமடைந்துள்ளது. இடிந்து விழும் முன் மக்களின் அறிவை வளர்க்கும் நூலக கட்டிடத்தை சீரமைக்க வாசகர்கள் மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். தேனி மாவட்டம் கம்பம் பகுதியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு கம்பம் கிளை நூலகம் தொடங்கப்பட்டது. நாற்பது ஆண்டுகள் வரை வாடகை கட்டிடத்தில் இயங்கி வந்த இந்த நூலகத்திற்கு கம்பம் டி எஸ் காமாட்சி கவுடர் அரசு மருத்துவமனை பின்புறம் தானமாக வழங்கிய பத்து சென்ட் நிலத்தில் கட்டிடம் கட்டப்பட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு முதல் சொந்த கட்டிடத்தில் கம்பம் கிளை நூலகம் செயல்பட தொடங்கியது. தற்சமயம் நூற்றி இருபத்தி மூன்று புரவலர்களையும் ஆறாயிரத்து நானூறுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்களையும் கொண்டிருக்கும் இந்த நூலகத்தில் பாடநூல்கள், பொது அறிவு, போட்டித் தேர்வு, குடிமைப்பணி நூல்கள், அகராதி, கலை களஞ்சியம், வரலாற்று நாவல்கள், கதை, கவிதை என ஐம்பத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட புத்தகங்கள் உள்ளன. இந்நூலகத்தில் குழந்தைகளுக்கான சிறப்பு பிரிவும் கணிப்பொறி பிரிவும் உள்ளதோடு தேனி மாவட்டத்தில் அரசின் போட்டித் தேர்வுகளுக்கு வாசகர் வட்டத்தால் இலவச பயிற்சி அளிக்கும் மையமாக கடந்த ஐந்து ஆண்டுகளாக இந்த நூலகம் செயல்பட்டு வருகிறது. வாசகர் வட்டம் மூலம் மாதந்தோறும் பொதுமக்கள் மத்தியில் நூலக பயன்பாட்டு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள், கலந்துரையாடல், நூல்கள் வெளியீட்டு விழா மற்றும் புத்தக கண்காட்சி, நூலகங்களுக்கு தேவையான நன்கொடை பொருட்கள் பெறுதல் போன்ற நிகழ்வுகள் நடத்தப்பட்டு வருகிறது. சிறந்த செயல்பாட்டுக்காக இக்கிளை நூலகம் தமிழக அரசின் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டிற்கான சிறந்த நூலகமாக தேர்வு செய்யப்பட்டு நூலக ஆர்வலர் விருது பெற்றுள்ளது. இங்கு அரசின் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு இணையதள வசதியுடன் கூடிய கணிப்பொறியினை இலவசமாக பயன்படுத்துவதற்கான வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதற்காக ஐந்து கணினிகள் உள்ளது. இவ்வளவு சிறப்பு மிக்க கம்பம் தெற்கு கிளை நூலகத்தின் கட்டிடம் கட்டி இருபத்தி எட்டு ஆண்டுகளானதால் தற்போது மிகவும் சேதமடைந்த நிலையில் காணப்படுகிறது. கட்டிடத்தின் மேற்கூரை வழியே மழைநீர் ஒழுகுகிறது. இதனால் அரிய புத்தகங்கள் அழிந்து போகக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன. மேற்கூரையின் ஒரு பகுதி கீழே விழும் அபாய நிலையில் உள்ளதால் நூலக ஊழியர்கள் அப்பகுதிக்கு வாசகர்களை அனுமதிக்காமல் கயிறு கட்டி வைத்துள்ளனர். நூலகத்தின் கழிப்பறை மேற்கூரையும் கழிப்பறையும் மிகவும் சேதமடைந்து பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ளதால் நூலகத்திற்கும் அரசின் போட்டித் தேர்வுகளுக்கு இலவச பயிற்சிக்கு வரும் பெண்களும் மிகவும் சிரமப்படுகின்றனர். கடந்த ஆண்டு தமிழக அரசு பொது நூலகத்துறையில் அனைத்து மாவட்டங்களிலும் நூலகங்களை மின்னணு சேவை நூலகங்களாக மாற்ற ஐநூறு நூலகங்களுக்கு அனுமதி வழங்கியது. அதுபோல் அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள நூலகங்களில் மெய்நிகர் நூலகங்கள் கொண்டுவர நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. தேனி மாவட்டத்தில் இவை இரண்டுக்கும் கம்பம் நூலகம் தகுதியாக இருந்த நேரத்தில் நூலகத்தின் அடிப்படை கட்டமைப்பு சரியில்லாமல் இருந்ததால் கம்பம் கிளை நூலகத்திற்கு கிடைக்கவில்லை. நூலக கட்டிடம் சேதமடைந்து உள்ளதால் இந்த ஆண்டு அரசின் போட்டித் தேர்வுக்கு தயாராகும் மாணவ மாணவியர்களுக்கு வாசகர் வட்டத்தால் இலவச பயிற்சி முடியாததால் பயிற்சி நடத்த புரவலர்களிடம் கேட்டுள்ளனர். எனவே இடிந்து விழும் நிலையில் உள்ள கம்பம் கிளை நூலக கட்டிடத்தை சீரமைக்கவும், மாணவர்களும் போட்டித் தேர்வாளர்களும் பயன்படுத்தும் வகையில் இந்த நூலகத்தை முழுநேர நூலகமாக மாற்ற வேண்டும் என்றும் வாசகர் வட்டம் சார்பில் மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நமது Tiger Media சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.